நீங்கள் தொடக்கத்தில் இருக்கிறீர்கள்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபதுகளில்
நீங்கள் ஏர்னஸ்ட் ஆப்பன்ஹைமர் மற்றும் தென்னாப்பிரிக்காவில் உள்ள அனைத்து வைர கனிமகுழிகளின் மீதான தனியுரிமை உங்கள் கையில் உள்ளது. அந்த காலத்தில் உலகின் மிகப்பெரிய வைர உற்பத்தியாளர் தென்னாப்பிரிக்கா. நீங்கள் மற்றும் உங்கள் நிறுவனமான debeers உலகின் உச்சியில் இருப்பதாக நீங்கள் நினைத்தீர்கள். வைரங்கள் சிறந்த நகைகளுக்காக பயன்படுகின்றன. மேலும் உலகம் அதற்கு அதிக விலையை செலுத்தத் தயாராக இருக்கிறது. அவை தொழில்துறை பயன்பாட்டிற்கும் உகந்தவை, மற்ற எந்த பொருட்களாலும் அவை மாற்ற முடியாதவை. மேலும் நீங்கள் வைரங்கள் கிடைக்கும் முக்கிய பகுதிகளை கட்டுப்படுத்துகிறார்கள்.
தொண்ணூறு சதவிகித.
சிறந்த வைரங்கள் ஒரு கரடுக்கு நூறாயிரம் அமெரிக்க டாலர்களுக்கு மேல் சென்றுவிடும். ஆனால் ஒரு பிரச்சனை எழுகிறது. இதுவரை வைரங்கள் இந்தியாவிலும் பிரேசிலிலும் மட்டுமே தோண்டப்பட்டன. இதன் காரணமாக வைரங்கள் மிகவும் அபூர்வமானவை என்று அனைவரும் நினைத்தனர். இதனால் அவை மிக மதிப்புள்ளவை என கருதப்பட்டன, சரியாக பொன்னின் மதிப்பு போல. ஆனால் தற்போது வைரங்கள் அவ்வளவு அபூர்வமானவை அல்ல என்று தெளிவாகிறது. ஆப்பிரிக்கா முழுவதும் வைரங்கள் தோன்ற ஆரம்பித்துவிட்டன. உங்கள் கனிமகுழியிலேயே நீங்கள் மிக அதிகமான வைரங்களை தோண்டிக் கொண்டிருக்கிறீர்கள். அவை அனைத்தையும் சந்தையில் உங்கள் விலைகள் கடுமையாக வீழ்ந்துவிடும். உண்மையில் வைரங்கள் அங்கங்கே கிடைக்கலாம், ஏனெனில் அவை கார்பன் உள்ள இடங்களில் தோன்றும். ஆனால் கார்பன் உலகம் முழுவதும் உள்ளது. எனவே வைர வர்த்தகத்தின் பொருளாதாரம் மிகவும் மோசமாக இருக்கிறது. ஆனால் நீங்கள் மிகவும் புத்திசாலியான வர்த்தகஸ்தர். எனவே எளிதாக கையை வாங்குவதற்கு தயாராக இல்லை. நீங்கள் உங்கள் வர்த்தகத்தை எவ்வளவு அதிக வைரங்களை தோண்டலாம் என்பதிலிருந்து எவ்வளவு வைரங்கள் வெளியில் வர வேண்டும் என்பதை கட்டுப்படுத்தி மக்கள் வைரங்கள் எவ்வளவு அதிகமாக கிடைக்கின்றன என்பதை உணராமல் செய்ய வேண்டும் என்பதாக மாற்ற வேண்டும். வைரம் என்பது ஒரு அபூர்வமானதும் மதிப்புமிக்கதுமான கல் என்ற எண்ணத்தை பொதுமக்களின் மனதில் உருவாக்க வேண்டும். நீங்கள் ஒரு சாதாரண வைர உற்பத்தி நிறுவனத்திலிருந்து உலகம் பார்த்த மிகப்பெரிய ஒப்பந்த கூட்டணியாக monopoly கார்டெல் மாற வேண்டும். வைரங்கள் பற்றிய மக்கள் நம்பிக்கைகள் அனைத்தும் வெறும் சந்தைப்படுத்தலால் உருவாக்கப்பட்டது என்பதை யாரும் உணரக்கூடாது. சிறப்பாகச் சொன்னால், உலகின் மிக அதிக விலையுள்ள பேருள்களை விற்கும் ஒரு மிக சிறந்த வணிக யுக்தியை நீங்கள் உருவாக்க வேண்டும். நீங்கள் கார்டல் என்ற வார்த்தையை கேட்டால் வன்முறை புரியும் ஒரு போதைப் பொருள் குழுவை நினைத்துக் கொள்வீர்கள். ஆனால் உண்மையில் ஒரு கார்டல் என்பது வெறும் சில நிறுவனங்கள் ஒன்றாக சேர்ந்து ஒரு பொருளின் விலையை நிர்ணயிப்பது மட்டுமே. இதன் மூலம் அந்த குழுவில் உள்ள ஒவ்வொரு நிறுவனமும் நஷ்டமில்லாமல் அதிக லாபம் பெற முடியும். இதே போன்று முக்கிய எண்ணெய் உற்பத்தியாளர்கள் ஓபெக் என்ற குழுவாக ஒன்று சேர்ந்து கச்சா எண்ணெயின் விலையை நிர்ணயிக்கிறார்கள். அவர்களுடைய திட்டம் இதே மாதிரிதான். நகை அங்காடிகளில் அதிகமான வைரங்கள் காட்சிக்கு வைக்கப்பட்டால் மக்கள் அதை குறைவாக மதிப்பிடுவார்கள். ஆனால் உலகின் அனைத்து வைர உற்பத்தியாளர்களும் உங்கள் கட்டுப்பாட்டிற்குள் வந்தால் நீங்கள் சந்தையில் எவ்வளவு வைரங்கள் வெளியே வர வேண்டும் என்பதை கட்டுப்படுத்தலாம். இதனால் மக்கள் அதை வாங்கும்போது அதிக விலையை செலுத்த நேரிடும். இந்த திட்டத்தின் முதல் கட்டம் வைரம் தோண்டும் அனைத்து நிறுவனங்களையும் உங்கள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவது. ஆப்பிரிக்கா முழுவதும் பல புதிய வைரச் சுரங்கத் தொழிலாளர்கள் தோன்ற ஆரம்பித்து விட்டனர். அவர்கள் தனியாக வைரம் விற்பனை செய்தால் உங்கள் கட்டுப்பாட்டை கடந்து உங்கள் வியாபாரத்திற்கு ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்துவார்கள். எனவே இவர்களை கட்டுப்படுத்த முக்கியமான வேலை உங்களுக்கு உள்ளது. அந்த முயற்சியில் நீங்கள் எதை வேண்டுமானாலும் செய்யலாம். இவர்களை குற்றவாளிகள் என்று பிரகடனம் செய்யலாம். அவர்கள் சட்டவிரோதமாக வைரம் விற்கின்றனர் என்று கூறலாம்.
ஆப்பிரிக்காவில் சட்டம் முறையாக செயல்படாத இடங்கள் அதிகம். எனவே அந்த இடங்களில் உள்ள உங்கள் தனியார் குற்றவியல் விசாரணை குழுவை பயன்படுத்தி இவர்களை தண்டிக்கலாம். கடுமையான விசாரணை, கடத்தல், மோசமான தண்டனைகள் எதுவும் தவறாக கருதப்பட மாட்டாது. இப்போது உங்களுக்கு உற்பத்தி கட்டுப்பாட்டில் ஒரு பலமான பிடிப்பு உள்ளது. அடுத்த கட்டம் வைரம் வாங்கும் வணிகர்களை கட்டுப்படுத்துவது. வைரங்கள் தோண்டப்பட்டவுடன் அவை வைர வணிகர்களுக்கு விற்பனை செய்யப்படும். இவர்களே வைரங்களை வெட்டி பொதுமக்கள் அணியும் நகைகளாக மாற்றுவார்கள். இந்த வணிகர்களை கட்டுப்படுத்துதல் மிகவும் முக்கியம். ஏனெனில் இவர்கள் பொதுமக்கள் வாங்கும் வைரங்களை உருவாக்குவார்கள். நீங்கள் உலகின் வைரங்களை வழங்குகிறீர்கள்.
தொண்ணூறு சதவிகித.
எனவே ஒரு வணிகர் வைரம் வாங்க விரும்பினால் உங்கள் கதவைத்தான் தட்ட வேண்டும். இதனால் உங்கள் கட்டுப்பாடு மிகுந்திருக்கும். அமெரிக்காவில் ஒப்பந்த கூட்டணிகள் சட்டவிரோதமானவை என்பதால் லண்டனில் உங்கள் நிறுவனத்திற்கான தலைமையகத்தை அமைக்க வேண்டும். உங்கள் வைரங்களை வாங்க வேண்டுமா? அப்படியானால் உங்கள் சிறப்பு வணிகக் குழுவில் சேர்ந்திருக்க வேண்டும். இந்த குழுவை சைட் ஹோல்டர்ஸ் என்று அழைக்கலாம். வெறும் எழுநூறு பேர் மட்டுமே இந்த சிறப்பு வணிகக் குழுவில் இருப்பார்கள். மற்ற அனைவரும் இவர்கள் மூலமாகவே வைரங்களை வாங்க வேண்டும். ஒவ்வொரு ஐந்து வாரங்களுக்கும் ஒருமுறை இந்த வணிகர்கள் உங்கள் லண்டன் தலைமையகத்திற்கு வருவார்கள். அவர்கள் எந்த தரமான வைரங்களை வாங்க விரும்புகிறார்கள் என்பதை கூறுவார்கள். ஆனால் ஒழுங்குமுறை உங்கள் கையில் இருக்கிறது. சந்தையில் அதிகமாக உள்ள வைரங்களை வழங்காமல் குறைவாக உள்ள வைரங்களை மட்டுமே விற்க வேண்டும். இதனால் விலைகள் உயர்ந்து இருக்கும். இந்த வணிகர்கள் உங்கள் கட்டுப்பாட்டுக்கு உட்படாவிட்டால் அவர்களை தண்டிக்கலாம். அவர்களுக்கு தரமான வைரங்களை வழங்காமல் மோசமானவை மட்டுமே கொடுத்து அவர்கள் மீண்டும் கட்டுப்பாட்டுக்குள் வருவதை உறுதி செய்யலாம். நான் மிகவும் கோபமாகவும் சினமாகவும் இருந்தேன். ஆனால் என்ன செய்ய முடியும்? நான் எந்தவிதமான விருப்பமும் இல்லாமல் இந்த நிலைமையை ஏற்க வேண்டியதுதான்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பதுகளுக்குப் போனால்.
உங்கள் வருமானம் இனிதான் அதிகரிக்க தொடங்கியுள்ளது. ஆனால் உங்கள் மிகப்பெரிய சந்தையாக இருக்கக்கூடிய அமெரிக்காவில் மக்களுக்கு வைரங்கள் என்றால் எவ்வளவு முக்கியம் என்று தெரியவில்லை. இன்றைய நிலையை விட அப்போது அமெரிக்கர்களுக்கு வைரங்கள் மீது பெரிய விருப்பமே இல்லை. உங்கள் விற்பனை மிகச் சிறியது. இந்த எண்ணிக்கைகளை உயர்த்த வேண்டும். இவை தளர்ந்த எண்ணிக்கைகள். இந்த வர்த்தகத்தில் நீங்கள் வெற்றி பெற வேண்டுமானால் அமெரிக்க மக்களிடம் வைரங்களுக்கு தேவையை உருவாக்க வேண்டும். அவர்கள் வைரங்கள் விலைமதிப்பற்றவை என்றே நம்ப வேண்டும். ஆனால் ஒரு பெரிய பிரச்சனை உள்ளது. அவசரமான தேவையாக இல்லாத ஆபரணம் என்பது ஆடம்பரமான பொருளே. அதனை அதிக பணம் உள்ளவர்களே மட்டும் வாங்க முடியும். எனவே நீங்கள் உண்மையில் பெரிய பணம் சம்பாதிக்க வேண்டுமென்றால் வைரங்களை வெறும் ஆபரணமாக அல்ல, மாறாக எப்போதும் தேவைப்படும் ஏதோ ஒரு உணர்வின் அடையாளமாக மாற்ற வேண்டும். அவ்வாறு ஒரு உணர்வு என்ன இருக்கலாம்? காதல். எல்லோருக்கும் காதல் தேவை. ஆண்கள் பொதுவாக பெண்களின் காதலை பெறுவதற்காக எதையும் செய்யத் தயங்க மாட்டார்கள். நீங்கள் வைரங்களை காதலின் பிரதிநிதியாக மாற்றினால் மக்கள் அதை வாங்க தவற மாட்டார்கள். எவ்வளவு செல்வந்தராக இருந்தாலும் அல்லது ஏழையாக இருந்தாலும் காதலுக்காக ஒரு வைர மோதிரம் வாங்க வேண்டும் என்ற எண்ணம் அவர்களிடம் வரும். பின்னர் நீங்கள் என்ன செய்தீர்கள்? மக்களை மிகவும் தாக்கும் வழி எது? திரைப்படங்கள் மற்றும் பிரபலங்கள். ஹாலிவுட்டில் ஒரு அலுவலகம் துவங்கி திரைத்துறையிலுள்ள முக்கியமான நபர்களுடன் நெருங்கிய உறவுகளை உருவாக்கினீர்கள். மிக விலை உயர்ந்த debeers வைரங்களை திரைப்பட தயாரிப்பாளர்களிடம் கொடுத்து அவற்றை திரைப்படங்களில் இடமளிக்க செய்தீர்கள். ஆனால் ஒரு முக்கிய நிபந்தனை, நாயகன் தனது காதலிக்கு வைரம் பரிசளிக்க வேண்டும். அது காதலின் உச்சமான அடையாளமாக இருக்க வேண்டும். நீ காதலிக்கவில்லை என்றால் காதல் என்றால் என்ன என்பதே தெரியாது. இதோ உன் வைர ஆபரணம், என் காதலின் அடையாளம். இந்த காட்சிகள் அமெரிக்கர்களின் மனதில் வைரங்களை காதலின் அடையாளமாக பதிய வைத்தன. பிரபலங்கள் பொது இடங்களில் debeers வைரங்களை அணிந்தே வெளியே வருவதை உறுதி செய்தீர்கள். மக்கள் பிரபலங்களை பின்பற்றும் குணம் கொண்டவர்கள் என்பதால் அவர்கள் அணிந்திருக்கும் வைரங்களை அமெரிக்கர்கள் விரும்பத் தொடங்கினர். இது ஒரு கலை அமைந்த விளம்பர யுக்தி. மக்களிடம் ஒரு கருத்தை விதைப்பது, diamonds are forever, வைரங்கள் என்றும் அழிவதில்லை. ஆனால் ஒரு பெரிய சிக்கல் இருந்தது. மக்கள் பழைய வைரங்களை மீண்டும் விற்பனை செய்யத் தொடங்கினால் சந்தையில் வைரங்களின் மதிப்பு சரிந்துவிடும். இதை தவிர்ப்பதற்காக ஒருமுறை வாங்கிய வைரத்தை எப்போதும் வைத்திருக்க வேண்டும் என்று மக்களை நம்ப வைத்தீர்கள். ஒரு வைரத்தை விற்குதல் என்பது காதலை குப்பையில் போட்டு விடுதல் போன்றது. முன்னாள் உறவுக்கு சொந்தமான வைரத்தை வாங்குவது பழைய காதலை வாங்குவது போன்றது. ஒரு மனிதன் தனது வருமானத்தின் இரண்டு மாத சம்பளத்தை வைர மோதிரத்திற்காக செலவிட வேண்டும். இந்த கருத்துக்கள் மக்கள் மனதில் ஆழமாக பதிந்துவிட்டன. வைரங்கள் காதலின் அடையாளம் என்ற நம்பிக்கையை வெற்றிகரமாக உருவாக்கி அதை வாழ்க்கையின் முக்கிய அங்கமாக மாற்றிவிட்டீர்கள். ஆனால் உங்கள் பொன்னான பிசினஸ் மாடலை இழந்து விடுவீர்கள். ஒரே ஒரு விஷயம் நடந்தால், நீங்கள் உங்கள் வைர விநியோக சங்கிலியை சப்ளை செயின் இழந்தால். ரஷ்யா, கனடா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகள் தங்கள் சொந்த வைரக் கனிமங்களை கண்டுபிடித்தன. debeers நிறுவனம் இந்த நாடுகளை கட்டுக்குள் வைத்திருக்க முடியவில்லை. மேலும் லேப் கிரோன் diamonds, இயற்கையல்லாத வைரங்கள் வளர்ந்துவிட்டன. debeers இப்போது மாற்றமடைந்தது. இப்போது அவர்கள் சொந்த பிராண்டை உருவாக்கி விற்பனை முறை மாற்றம் செய்துள்ளனர். ஆனாலும் அவர்கள் முந்தைய காலத்திலான முழுமையான கட்டுப்பாட்டை இழந்துவிட்டார்கள். படிக்க வேண்டிய பாடம்: நீங்கள் உங்கள் விநியோகத்தை கட்டுப்படுத்த முடியாவிட்டால் உங்கள் மோனோபோலியை இழந்து விடுவீர்கள். இது ஒரு வரலாற்றிலேயே சிறந்த மார்க்கெட்டிங் பிரச்சாரமாக கருதப்படுகிறது. மக்களை ஒரு குறிப்பிட்ட பொருளை முக்கியமானது என்று நம்ப வைக்க debeers நிறுவனம் செய்த உளவியல் விளம்பர யுக்திகள் இன்று வரை தொடர்கின்றன. Diamonds are forever என்ற வாசகம் வரலாற்றில் மிகப்பெரிய வணிக உந்து சக்திகளில் ஒன்றாக இருந்து வருகிறது. உண்மையில் வைரங்கள் காதலுக்கான அடையாளம் அல்ல. ஆனால் மக்கள் அதை அவ்வாறே நம்புகிறார்கள். இந்த உண்மை தெரிய வந்தாலும் கூட மக்கள் இன்றும் வைரங்களை வாங்குவதை நிறுத்தவில்லை. இதுதான் உலகின் மிகப்பெரிய விளம்பர வெற்றி.